ஹலோ அனைவருக்கும் வணக்கம் ஒரு பெண்ணு கல்யாண அவருடைய கணவரோட வீட்டுக்கு போறா அப்ப திடீர்னு அங்க பாம்புகள் எல்லாம் அந்த கார் முழுவதும் நிரம்பி இருக்கு அவங்க எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த கல்யாண வீடு கலவரமாவது ஆனாலும் அந்த பெண்ணு ஒரு உண்மையான பெண்ணு ஒழுக்கமான பெண்ணு இதுக்கு பிறகு நடந்ததுதான் அதிர்ச்சியான சம்பவம் ஒரு ஊர்ல சால்மான் பேகன்ற ஒருத்தங்க வந்து வாழ்ந்துருக்காங்க அவருடைய கணவர் சலீம் அவங்க கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்காங்க அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆயும் குழந்தைகள்ல இப்ப குழந்தை இல்லாதால ரொம்ப வருத்தப்பட்டு போயிருக்காங்க இப்ப நாட்கள் சில ஓடுது இப்பதான் திடீர்னு ஒரு நாள் வெளியில போயிட்டு சால்மா வீட்டுக்கு வராங்க அப்போ ஒரு வயசானவங்க அங்க ரொம்ப அடிபட்டு ரொம்ப காயப்பட்டு போய் உட்காந்துருக்காங்க இப்போ அவங்களை ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னோ அவங்க கேட்கறான் இது போல சாப்பிட்டோம் நாலஞ்சு நாள் ஆச்சு எனக்கு கையில கீழே விழுந்து அடிபட்டு போச்சு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப உடனடியா அவங்களை அழிச்சிட்டு வந்து சால்மா அவங்க வீட்டுல வச்சு அவங்களுக்கு காயத்து மருந்து போட்டு அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க இப்போ அவங்க ரெண்டு நாள் ஆன பிறகு ரொம்ப சந்தோஷமா நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு உனக்கு உனக்குழந்த இல்லையான்னு கேக்குறாங்க இல்லைன்னு சொல்றாங்க கூட சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க இப்போ கொஞ்ச நாளாவது சால்மா கர்ப்பம் ஆகிறா இப்ப அவருடைய கணவர் சலீமோ ரொம்ப சந்தோஷமா வராரு ஒரு மகள் பிறகுறா அவளுக்கு மகள் பிறந்த பிறகு ரொம்ப சந்தோஷமா வராங்க அவளுக்கு சாந்தினின்னு பேரும் வைக்கிறாங்க மகள் பிறந்து வளரும் போதே அவளுடைய மகள் ஆன்மீகத்துல அது ஈடுபாடு கட்டுறாங்க அதாவது கோயிலுக்கு போறது வழிபடுறது ஆன்மீகத்துல அது ஈடுபாடு கட்டுறாங்க இதை கண்டு அந்த ஊர் மக்களையும் பெரும் படுறாங்க ஆச்சரியப்படுறாங்க இந்த இடத்துல தான் பக்கத்து வீட்டுல ஒரு சிறுவனுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது சாந்தினி வீட்டுக்கு வராங்க இப்ப அவங்க வீட்டுக்கு வந்து ஆச்சிட்டு வராங்க இப்ப வீட்டுக்கு ஆச்சுட்டு வந்து சாந்தினி ஒரு கிளாஸில் தண்ணி கொடுக்குறா இப்போ தண்ணி குடித்த பிறகு அந்த பையன் உடனடியாக சரியாக வரும் இதை கண்டு அவங்க எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க இப்போ உடனடியாக அந்த ஊர் முழுவதும் இந்த தகவல் பரவுது இப்போ அங்கே ஒவ்வொருத்தங்களாக சாந்தினி வீட்டுக்கு வராங்க சாந்தினி வீட்டுக்கு வந்து உடலில் சரியில்லை அப்படின்னா அவங்க கொடுக்குற ஒரு கிளாஸ் தண்ணியில் எல்லாமே சரியாயிடுது இப்போ ஊர் மக்கள் நிறைய பேர் நிறைய பணங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க ஆனால் சாந்தனோட அப்பா வேணாம் பணத்துக்காக இதெல்லாம் பண்ணல என்னுடைய மகள் ஒரு ஆன்மீகவாதியாக மாறி இருக்கா அவள் செய்யறதெல்லாம் நல்லது நடக்குது அதனால் இந்த பணம் வேண்டாம்னு சொல்றாரு ஆனாலும் மக்கள் புடிவாதத்துல அன்பால பணம் கொடுக்குறாங்க இப்போ இந்த செய்தி பத்து ஊர் தாண்டி எல்லா ஊருக்கும் பரவுது இப்போ அதே நேரத்துல அந்த பக்கத்து ஊர்ல ஒரு கிராமம் அந்த கிராமத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க அவங்க பேரு சுல்பீர் அவருடைய மனைவி பேரு சமீனா சமீனாவுக்கு உடல்நல சரியில்லாம போகுது பத்து நாளா படுத்த படுக்கையாக இருக்கா இப்போ உடல்லேயே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அவங்க மருத்துவமனை பார்க்குறாங்க மருத்துவமனையில் எவ்வளோ மருத்துவம் செஞ்சோம் அவளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் தான் போயிட்டுருக்கு சரியான பாடலில் வீட்டுக்கு வராங்க வீட்டுக்கு வந்தோம் படுத்த படுக்கையாகவே அவங்கள இயந்திரிக்க முடியாமல் இருக்கிறாங்க இந்த இடத்துல அதே வீட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு இது போல் பக்கத்தில் சாந்தினின்னு ஒரு பெண் இருக்குது அந்த பெண் வீட்டுக்கு போனால் உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் அவ ஒரு தண்ணி தருவா அந்த தண்ணி குடிச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னும் அந்த பெண்ணை சொல்றா இதை கேட்டு சரி இவ்வளோ மருத்துவம் பார்த்தாச்சு அங்கேயாவது போய் பார்ப்போமே அப்படின்ட்டு அங்கே போறாங்க இப்ப அந்த வீட்டுக்கு போறாங்க சாந்தனி வீடு ரொம்ப சின்ன வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு இருந்தாலும் அவங்க போய் அமர்ந்து இது போல நாங்கள் உடல் எல்லாம் சரியில்லை அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க இப்ப சாந்தனியும் மந்திரிகம் பண்ணி சாமியிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தண்ணியை கொண்டு வந்து அவங்கள்ட தராங்க சமீனாவும் அதை குடிக்கிறாங்க குடிச்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே அவங்களுக்கு முகம் தெரியுது இப்ப கொஞ்ச நேரம் ஆகுது அவங்க வீட்டுக்கு வராங்க ரெண்டு நாள்லேயே அவங்களுடைய உடல் முற்றிலும் சரியாயிடுது இதை கண்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்க இப்ப அவங்களுடைய மனதில் எப்போதும் அந்த பெண்ணை பத்தியே போயிட்டு இருக்கு ஏன்னா அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான் அவன் பேரு வஜ்தான் அவங்க வீட்டுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை மிகப்பெரிய பணக்காரங்க காரு வீடு பங்களா அப்படின்னு பலவிதமான சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல வஜ்தான் அவன் நினைச்ச மாதிரி ஒரு சுத்துறான் நண்பர்களோட சுற்றுவான் தன்னடிப்பான் இப்படி பலவிதமாக அவன் சுத்திட்டு வரான் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரான் இந்த இடத்துல வஜ்தானோட மனைவிக்கு மகன் இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா நம்ம மகனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு அவருடைய கணவன் ஆனால் அவருடைய கேட்கிறான் என்ன கேட்கிறான் அந்த பொண்ணு பொண்ணு எப்படி நமக்கு செட் ஆகும் அப்படின்னும் ஏராளமாக இருக்கு அவன் வயிதான் இப்படி சுத்திட்டு இருக்கான் இப்போ கல்யாணம் பண்ணா அவரோட ஓகே தெரிஞ்சிருவான் அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ சரி அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு இப்போ நேரா சமீனா வீட்டுக்கு பொண்ணு கேட்க வராங்க இப்போ இங்க வந்து पे இது போல என்னுடைய மகனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கன்ற விஷயத்த அவங்க சொல்றாங்க இத கேட்டு அவங்க அதிர்ச்சி ஆறாங்க நான் ரொம்ப ஏழைங்க எங்கள்கிட்ட வரட்சணை கொடுக்கறதுலாம் எதுவுமே இல்லைன்னு அவங்க சொல்றாங்க நீங்க பொண்ணை கொடுத்தா மட்டும் போதும் நான் அவங்கள்ட்ட எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ சரி அப்படின்னு நான் மகளை கேட்டு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ வயச்தான் வந்த பிறகு அவனிடம் இது போகிற ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்தேன் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க அப்போ அவன் என்ன சொல்றான்னா இப்போ எனக்கு என்னம்மா வயசாகுது லேட்டாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் அவன் சொல்றான் ஆனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பொண்ணு அழகாக அழகான பொண்ணு இந்த பொண்ணை விட்டா நல்ல பொண்ணா கிடைக்காத அப்படின்னும் அவங்க சொல்றாங்க கல்யாணம் பண்ணி உடைய வாழ்க்கைய இனிமேல் சந்தோஷமா கழிக்கலாம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ சரி அப்படின்னு அவனும் ஒத்துக்கிறான் இப்போ சாந்தினி வீட்டுக்கு வந்துட்டு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க சாந்தினிட்ட அவங்க அப்பா அம்மா கேட்கறாங்க இப்போ சாந்தினி என்ன சொல்றேன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறோமா அப்படின்னும் அவளும் ஒத்துக்கிறா இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது திருமணமும் சந்தோஷமா நடக்குது எல்லோரும் கூட்டு வச்சு மிக பிரம்மாண்டமா திருமணத்தை பண்றாங்க இப்போ திருமணம் முடிஞ்சு கார்ல ரெண்டு பேரும் வஜ்தான் வீட்டுக்கு போறாங்க வஜ்தான் வீட்டை நெருக்கிட்டாங்க அங்க நெருங்கின பிறகு அவங்களுடைய வாசலுக்கு முன்னாடி வண்டி நிக்கிது இப்பதான் திடீர்னு ஏகப்பட்ட பாம்புகள் அந்த கார் மேல ஏறுது பத்து பாம்பு ஏறுது அதுக்கு பார்த்தா நூறு பாம்புக்கு மேல அந்த காரை சுத்தி நிக்கிது இதை கண்டு சாந்தினி அலர்றா ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பயப்படுறா நேரத்துல வஜ்தானும் பயப்படுறான் இப்ப காவலர்களை கூப்பிட்டு உடனடியா அந்த பாம்புகள்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு அவன் சொல்றான் இப்ப காவலர்களும் அந்த பாம்பு விரட்டுறாங்க இப்ப கீழே வந்து இறங்குறாங்க இப்ப நிறைய பேர்

இப்ப சஞ்சனா அப்படியே கீழே விழுறான் இப்ப எல்லோருமே ஏதோ ஒரு அபசோகனோ ஏதோ நடக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்றாங்க இப்ப வஜ்தானம் அதிர்ச்சி ஆவறான் இப்பதான் அந்த ஊர் பெரிய ஒருத்தர் அங்க வராரு யாரோ இங்க ஒருத்தர் மிகப்பெரிய பாவம் செஞ்சிருக்காரு அந்த பாவத்தாலதான் இது போல நிகழ்வு நடக்குது என்ன செஞ்சீங்க சொல்லுங்க அப்படின்னும் கேக்குறாரு இந்த பெண்ணு தான் ஏதோ பாவம் செஞ்சிருக்க அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப சமீனா சொல்றாங்க என்னுடைய மருமகள் ரொம்ப நல்லவ உன்னதமானவ கடவுள் மேலே அதிக பக்தி கொண்டவை அவள் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்க ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னோ அவள் சொல்றா இப்போ சரி அவன் செய்யலனா உன்னுடைய மகன் ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருக்கான் அவன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு அவர் கேட்குறாரு இப்போ அவனும் அமைதியா வந்து சொல்லுப்பா நீ என்ன செஞ்சிருக்க நீ என்ன பாவம் செஞ்ச நீ உண்மையை சொல்லு அப்படின்னும் அவன் சொல்றாங்க இப்பதான் வஜ்தானோ அழுதுகிட்டே உட்காந்துடுறான் இப்போ என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்றாங்க இப்பதான் அவன் எல்லா உண்மையே சொல்றான் நான் சின்ன வயசுல இருந்து நான் ரொம்ப சொகுசாக வந்து வளர்ந்தேன் நான் கேட்ட காசெல்லாம் என்னுடைய அப்பா அம்மா எனக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க இந்த நேரத்தில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சேன் நான் ரொம்பவே அழகா இருப்பேன் என்னுடைய காலேஜில் நான் போனாவே என்னதான் தனித்தனிமையா பார்ப்பாங்க மேலும் என்னட காரு பணம் எல்லாமே இருக்கிறதால பெண்கள் எல்லாம் என்னை சூழ்ந்துட்டே இருப்பாங்க என்னிடம் வந்து ஆசையாக பேசுவாங்க அப்படி நிறைய பேர் வந்து இடம் பேசுவாங்க மற்ற இளைஞர்களை கண்டுக்கவே மாட்டாங்க எனக்கு தனி மரியாதை இருக்கும் அப்படிதான் ஒரு பொண்ணு என்டம் வந்து பேசினா சாமி நாரண பெண்ணு என்னிடம் வந்து பேசினான் அவன் என்னை காதலிக்க தான் சொன்னான் நான் இதை கண்டு ஆச்சரியப்பட்டேன் ஏன்னா அவன் அவ்வளோ ஒரு அழகு அது போல் ஒரு அழகை நான் பார்த்ததே கிடையாது இப்போ சாப்பிடாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா காதல் பண்ண ஆரம்பிச்சேன் ஹோட்டல் பீச் அப்படின்னு எல்லா இடத்துக்கும் ஆச்சு போனேன் இப்போ நாங்கள் தனியாக ஹோட்டல் எடுத்து நாங்கள் தினந்தோறும் தங்குவோம் இப்போ தங்கின பிறகு இப்போ ஒரு நாள் திடீர்னு அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னான் இல்லை நான் கல்யாணம் பண்ண முடியாது என்னுடைய அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வெளில வந்தேன் இப்போ சாபனா என் காலை பிடிச்சி கெஞ்சினான் ஆனாலும் நான் காலை உதவிட்டு நான் வெளியே வந்துட்டேன் அதுக்கு பிறகு நான் அவளை பார்க்கவே இல்லை நான் காலேஜுக்கே போகல அவளும் வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் இப்போ நாட்கள் சில வீட்டில் ஓடிச்சு இன்னும் சில பெண்கள்லாம் என்னோட பழக ஆரம்பிச்சாங்க அப்போ தான் மரியா என்ற பெண்ணு என் வாழ்க்கையில் வந்தாள் மரியா ரொம்பவே அழகாக இருப்பாள் அவள் என்னிடம் தோழியாக தான் பழகினான் ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவை என்ன காதலிக்க தான் சொன்னான் எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே காதலித்தோம் ஆனாலும் அவளை நெருங்க கூட முடியல இப்போ நான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னும் நான் அவள்கிட்ட கேட்டேன் சரி அப்படின்னு சொன்னா ஆனால் நான் சொன்னேன் நான் அனாத எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு சரி அப்படின்னு யாரும் இல்லாத இடத்துல நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம் கல்யாணம் பண்ண பிறகு நாங்க ஒரு சின்ன வீட் எடுத்து அங்க தங்கியிருந்தோம் பகலானா அங்க இருப்பேன் இரவானா வீட்டுக்கு வந்துடுவேன் எங்க போறேன்னு கேப்பா நான் இரவு சிப்டு வேலைக்கு போறேன்னு சொல்லுவேன் அதே போல வீட்டிலேருந்து இருந்து நான் இரவு வெளில போனா நான் ராத்திரி வேலை செய்ய போறேமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில போவேன் இப்படி மாறி மாறி வாழ்க்கை நடத்திருந்தேன் அவள் கர்ப்பமானான் நான் அந்த கர்ப்பத்தை கலைச்சிரு அப்படின்னு நான் அவளிடம் எவ்வளோ போகிறான்னு கலக்கவே இல்லை இப்போ நான் கோவப்பட்டு நான் அவளை விட்டு வேகமா வெளியே வந்துட்டேன் இந்த இடத்துல தான் அம்மா அப்பாவும் ஒரு பொண்ணை பார்த்தாங்க இவளை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமானேன் ஏன்னா இருக்கத்திலே இவ தான் அவ்வளவு ஒரு இருந்தா அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் இப்போ எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க வைத்தானோட அம்மா அவன் கண்ணத்திலே பிடிச்சி அரகறன்னு அரைகிறாங்க இப்போ அவனுக்கு எதுவுமே புரியல மட்டி போட்டு அமர்ந்துருக்கான் இப்போ எல்லாம் நடந்து நடந்துச்சு வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டில் போய் அமர்றாங்க சாந்தினியோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லோருமே காத்துட்டு இருக்காங்க தான் சாந்தினி சொல்றா வஜ்தான் நீ உடனடியாக மரியாவை போய் வீட்டுக்கு ஆச்சிருவா அப்படின்னு அவர் சொல்றா இப்ப வச்சானோ மரியாவை வீட்டுக்கு ஆச்சுட்டு வரான் உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு அவன் கேக்குறான் நீ உன்னுடைய வாழ்க்கையை நடத்து அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னும் அவ சொல்றான் இப்ப அவனுடைய வாழ்க்கை சந்தோஷம் போயிட்டு இருக்கு மரியாவுக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்குது இந்த தான் சாந்தினி சொல்றா நான் ஒரு இளைஞனை காதலிச்சேன் நான் அவனையே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருடையமே சொல்லிட்டு அவனுடைய காதலனை கல்யாணம் பண்ணிக்கிறான் அவனுடைய காதலனை நீண்ட நாள் காதலிக்கிறா இந்த விஷயம் எல்லாமே அவனுடைய காதலனுக்கு தெரியும் தெரிஞ்சோம் என்னதான் நடக்குதுன்றத பக்கத்துக்காக இவ்வளவு நாள் காத்திருந்தான் அதனால உங்களிடமிருந்து நான் விடைப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறா யாரையுமே எப்பவுமே ஏமாத்த நினைக்க கூடாது அப்படி ஏமாத்த நினைச்சா அந்த ஏமாற்றம் நமக்கே திரும்பும் திரும்ப அதனால மிகப்பெரிய ஒரு பாவத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் ஓகே நம்மள இந்த எப்படியோ பிரச்சினைக்கிறேன் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்